வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய Vaagai Tamila சேனலில் பார்க்குறது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம எப்படி முகத்தை அழகாக்கிக்கிறது, அது மட்டும் கிடையாது, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளி, அப்புறம் கருமை நிறமாக இருக்கிறது, இதெல்லாம் எப்படி சிகப்பு நிறமாக மாற்றுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதான் முதல் முறையாக நம்மளுடைய Vaagai Tamila சேனலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா அப்போ மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனலில் மருத்துவ குறிப்புகளும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்களையும் பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கோம். உருளைக்கிழங்கு அப்படின்னாவே சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சருமத்தில் ஏற்படக்கூடிய பொலிவின்மை, அதுக்கப்புறம் கரும்புள்ளி, முகப்பரு இதெல்லாம் சரி செய்யறதுல இந்த உருளைக்கிழங்குக்கு நிறைய பங்கு இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபேஷியல், அதாவது வீட்டிலே எப்படி ஃபேஷியல் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம்தான். முகத்தை வந்து நல்லா வந்து பிரைட்னஸை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, முகத்தில் கூடிய அழுக்குகள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் நாளடைவில் குறையிறத நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு ஒரு அரை உருளைக்கிழங்கு இருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லெமன் இருந்தால் போதும். இன்னொன்று ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்தானி மெட்டி. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த முல்தானி மெட்டி உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லையோ நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் கூட இப்போ முல்தானி மெட்டி எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உங்கள் முகத்துக்கு தகுந்தாற் போல் இருந்தால் போதும். உருளைக்கிழங்குக்கு முகத்தில் இருக்கக்கூடிய கருமை நிறம், அதாவது கரும்புள்ளிலாம் மறைய வைக்கிற தன்மை இருக்கு. எலுமிச்சம்பழத்துக்கு முகத்தை வந்து நல்லா பளிச்சிடும் மாதிரி காமிக்கிறதுக்கு தன்மை இருக்குங்க. இந்த முல்தானி மெட்டி முகத்துல வந்து எண்ணெய் பூ அதிகமாக வழியிற மாதிரி இருக்கும். இன்னொன்று முகப்பருக்கள் அதிகமாக வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த முல்தானி மெட்டியை பயன்படுத்தலாங்க. முகப்பருக்கள் அதிகமாக இருக்கிறவங்க முகப்பருக்கள்னால உண்டாகக்கூடிய அந்த பாக்டீரியா இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த முல்தானி மெட்டி எதிர்த்து செயல்படும். அதனால நம்மளுக்கு முக பருக்கள் வந்து வராது. இது எல்லாம் சேரும்போது உங்களுக்கு முகம் வந்து நல்லா பளிச்சிடும் தன்மையை கொடுக்கும். சரி, இது எப்படி நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் எல்லாம் சீவிருங்க. இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஒரு துருவி வச்சு இந்த மாதிரி துருவிடுங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா நைஸ் பேஸ்ட்டாக வராது. அதனால இந்த மாதிரி துருவும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு எசன்ஸ், நல்லா அந்த ஜூஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதை இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சி அந்த ஜூஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன். அடுத்து லெமன் ஜூஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முல்தானி மெட்டி அரை டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இது கூடயே நீங்கள் வந்து லெமனையும் அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு சாறு இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா முகத்தில் தடவக்கூடிய ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிடுங்க. இந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் ஒரு பதினைந்து நிமிடம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். பதினைந்து டு இருபது நிமிடம் கூட நீங்கள் வச்சிருக்கலாம். இதில் போட்டக்கூடிய எல்லா பொருளுமே உங்களுக்கு முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவே கொடுக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலி ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்தில் எண்ணெய் வலிஞ்சிட்டே இருக்கும். அதனால அவங்க ஃபேஸை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து டல்லாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த ஃபேஸ் பேக் வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்தில் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா, அதாவது முகப்பருக்கள்னால ஏற்படக்கூடிய கருமை நிறம், வெயிலில் முகம் வந்து நல்லா கருமையாயிரும். ஸோ கருமையாக எந்த இடம்லாம் இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸாக கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். கரும்புள்ளிகள் மறையிறதையும் உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். வீட்டிலே எப்படி ஒரு ஃபேஷியல் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய நாள் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இதுக்காக கடைகளுக்கு போகணுமா, ஒரு பிரைட்டாக இருக்கணும், இந்த முகத்தில் வடியக்கூடிய ஆயில் எல்லாம் கிளியர் ஆகணும், இந்த மாதிரிலாம் நிறைய யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்போ வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஃபேஸில் தெரிஞ்சுது கரும்புள்ளிகள் மறையிறது அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட்ஸும் தான் அடுத்து அந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனை தரும். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக நம்மளுடைய சேனல் வந்து morning seven o'clock shorts video upload பண்ணுறோம். ஸோ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமலும் நீங்கள் ரெகுலராக என்னென்ன இயற்கையான மருத்துவங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அப்டேஷன் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.